வாழ்த்துக்கள், நீங்க பிறந்துட்டீங்க. பெரிய ஆரவாரம் இல்ல, கொண்டாட்டம் இல்ல, பேக்ரவுண்ட் மியூசிக் இல்ல. அமைதியான, குழப்பமான, அடர்த்தியான மூங்கில் காட்டுல ஒரு இருட்டான குகையில வீரமான புலிக்குட்டியா பிறந்திருக்கீங்க. வீரம் வரத்துக்கு இன்னும் சில வாரங்கள் ஆகும். முதல்ல கண்ணு திறக்கணும், அப்புறம் நடந்து பழகணும், அது வரைக்கும் உயிரோட இருக்கணும். அப்புறம்தான் வீரம், விடாமுயற்சி எல்லாம். ஏன்னா நீங்க பிறந்திருக்க இடம் ஒன்றும் ஆசிரமம் இல்ல உஜால் பண்றதுக்கு. ஒவ்வொரு நொடியும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மிக கொடூரமான காடு. எப்பவும் ஏதாவது ஒண்ணு உங்களை கைமா பண்ண காத்திருக்கும். முக்கியமா பாம்புகள், சிறுத்தைகள், குள்ள நரிகள், அப்புறம் வளர்ந்த ஆண் புலிகள்னால உங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு. காட்டுல புலிகளோட எண்ணிக்கைய கட்டுப்பாட்டுல வைக்கிறதுல வளர்ந்த ஆண் புலிகளோட பங்கு ரொம்ப அதிகம். எண்ணிக்கை அதிகமாயிருச்சுன்னு சொல்லி பிறந்த குட்டிகளை கொல்றது, அப்புறம் கால்குலேட்டர் வேலை செய்யலன்னு சொல்லி மறுபடியும் குட்டி போட வைக்கிறது, கொஞ்சம் கூட சுயநலமோ சொந்த வெறுப்பு வெறுப்போ இல்லாம ஒரு பொது சேவையாவே பண்ணிட்டு இருக்குங்க. உங்க கூட சேர்ந்து இன்னும் 2 குட்டிகள் பிறந்திருக்கு. பெருசா ஒன்னும் சிறப்பில்ல, அப்படியே ஒரு ஓரமா அட்மாஸ்பியர்ல வச்சுக்குவோம். உங்க உடல் சுமாரா 12 இன்ச்சு உயரத்துல கோடு போட்ட பப்பாளி பழம் மாதிரி இருக்கு. அடுத்த சில நாட்கள் காரணமே இல்லாம கத்துறது, வயிறு முட்டை பால் குடிக்கிறது, மணிக்கணக்கா தூங்குறது, தூங்கி எழுந்து மறுபடியும் கத்துறதுன்னு பொழப்பு டைம் லூப்ல போகுது. 2 வாரங்கள் அப்புறம் கண் விழிக்கிறீங்க, மெதுவா நகர தொடங்குறீங்க. முன்னாடி போறது ரொம்பவே ஈஸியா இருக்கு. ஆனா ரிவர்ஸ் கியர் தான் ஒர்க் ஆகல. இவன் வேற கொஞ்சம் கூட டிரைவிங் சென்ஸே இல்லாம தள்ளி போடா, உனக்கெல்லாம் எவன்டா லைசன்ஸ் கொடுத்தா? கொஞ்சம் கொஞ்சமா நடக்க பழகுறீங்க. பல தடவை கீழே விழுந்தாலும் உங்க உள்ளுணர்வு மீண்டும் நடக்க தூண்டுது. நீங்களும் விடாம 3 நாளா முயற்சி பண்றீங்க. ஆனா ஒழுங்கா நடக்க முடியல. போன தடவை பிறந்த குட்டிங்க எவ்வளவோ பரவாயில்ல. கண் விழிச்ச அடுத்த நாளே நல்லா நடந்து பழகி வெடப்பா வெளியே போச்சுங்க. ஆனா திரும்பி தான் வரல. இப்போ நீங்க பிறந்து 8 வாரங்கள் ஆகுது. பழைய பால் புளிச்சுது, பஞ்சாமிர்தம் இனிக்குதுங்கிற கதையா பால் குடிக்கிறத குறைச்சிட்டு மாமிசம் சாப்பிட தொடங்குறீங்க. உங்க பற்கள் முன்ன விட கொஞ்சம் வளர்ந்துருக்கு. அதோட எப்பவும் எதையாச்சும் கடிக்கணும் போலவே இருக்கு. உங்க தாய் வேட்டைக்கு போய் உணவு கொண்டு வருது. கூச்சப்படாம என்னெல்லாம் வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுறீங்க. சில நாட்கள் அப்புறம் உங்க தாய் உங்களை குகைக்கு வெளியே கூட்டிட்டு போகுது. வெளி உலகம் ரொம்பவே அழகாவும் வெளிச்சமாவும் இருக்கு. பறவைகள் எழுப்புற சத்தம், காத்துல அசையக்கூடிய மரங்கள், வித்தியாசமான புதிய உயிரினங்கள், சின்ன சின்ன தாவரங்கள்னு எல்லாத்தையும் ஆச்சரியத்தோடையும் சந்தேகத்தோடையும் பாக்குறீங்க. செடிகள் கூட சண்டை போடுறீங்க, வண்டுகள் கூட விளையாடுறீங்க, காரணமே இல்லாம அங்கேயும் இங்கேயுமா ஓடுறீங்க. உங்க தாய் உங்களுக்கு வேட்டைக்கான அடிப்படை பாடங்களை கற்றுக் கொடுக்குது. ஆனா நீங்க எதையுமே சீரியஸா எடுத்துக்கிற மாதிரியே தெரியல. அமைதியா நடக்க சொன்னா எதையாச்சும் மிதிச்சு சத்தம் உண்டாக்குறீங்க. பதுங்கி இருக்க சொன்னா ஆர்வம் தாங்காம எழுந்திருச்சு கண்ட மணிக்கு ஓடுறீங்க.
வித்தியாசமான ஒரு உருவம் உங்க தலைக்கு மேல பறந்து போகுது. உடனே நீங்க அசையாம உறைஞ்சு போய் நிக்கிறீங்க. அசையாம இருந்தா உங்களை யாரும் கவனிக்க மாட்டாங்கன்னு உங்க உள்ளுணர்வு சொல்லுது. ஒத்தரோசா, இப்படி ஒரு புள்ளைய பெற்றதுக்கு பேசாம அன்னைக்கு தலைகீழாவே படுத்திருக்கலாம். இளமை பருவத்துல வாழ்க்கை உங்களை நிறைய தவறுகள் பண்ண அனுமதிக்கும். சின்ன வயசுல நீங்க பண்ணக்கூடிய தவறுகள் தான் எதிர்காலத்துல உங்களை ஒரு சிறந்த வேட்டை மிருகமா ஆக்கும். ஒவ்வொரு தவறுகளும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு தடுமாற்றங்களும் ஒரு பயிற்சி, ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். இப்போ நீங்க பிறந்து 6 மாதங்கள் ஆகுது. எதுவுமே தெரியாத பச்சிளம் குழந்தையா இருந்த நீங்க எல்லாம் தெரியும் நீ மூடுங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க. என்னதான் வளர்ந்திருந்தாலும் நீங்க 3 பேரும் இதுவரைக்கும் முழுசா ஒரு எரிய கூட கொன்னதில்ல. கல்லீரலுக்கும் மண்ணீரலுக்குமே வித்தியாசம் தெரியாது. ஆனா காட்டுக்கே ராஜா மாதிரியும் இப்பவே வேட்டைக்கு போக ரெடிங்கிற மாதிரியும் நடந்துக்கிறீங்க. உங்க தாய் கூட சேர்ந்து வேட்டையாட தொடங்குறீங்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் உங்க தாய் அவசரப்பட்டு நீங்க வர்றதுக்குள்ளேயே வேட்டையை முடிச்சிடுது. குழி பறிக்கிறது, பறவைகளை துரத்துறது, மரங்கள்ல ஏறுறது, தண்ணியில விளையாடுறது, செத்து போன மான் கூட சண்டை போடுறதுன்னு உங்களோட விளையாட்டுத்தனம் அதிகரிச்சுட்டே போகுது. புலிகள் மற்ற பூனை இனங்கள் மாதிரி இல்லாம தண்ணீரை அதிகம் விரும்பக்கூடியது. மணிக்கு 6 கிலோமீட்டர் வேகத்துல தொடர்ந்து 30 நிமிடங்கள் வரைக்கும் நீந்த முடியும். அதோட 40லிருந்து 60 நொடிகள் வரைக்கும் சுவாசத்தை அடக்கி நீருக்கடியில இருக்க முடியும். ஒவ்வொரு நாளும் உங்க உடல் வலிமையாகிறத உங்களால உணர முடியுது. உங்க சகோதரர்களும் நல்லா வளர்ந்துட்டாங்க. ஒருத்தன் அழுமூஞ்சி தொட்டாலே உசுறு போன மாதிரி கத்துவான். இன்னொருத்தன் திருட்டு கொட்டு, எதை பார்த்தாலும் என்னோடதுன்ட்டு வந்துடுவான். எந்நேரமும் சகோதரர்கள் கூட சண்டை போடுறது வழக்கமாவே இருக்கு. தூங்குற இடத்துக்கு சண்டை, தொட எலும்புக்கு சண்டை, ஓனனை பிடிக்க சண்டை, ஒண்ணு கடிக்கிறதுல கூட சண்டை. இளம் குட்டிகள் இப்படி சண்டை போட்டுக்கிறது மூலமா அதுங்க உடல் வலிமை அடையிறதோட வேட்டை யுக்திகளை பயிற்சி எடுக்கவும் மனதளவுல பய உணர்வு குறைந்து பிற்காலத்துல தன்னம்பிக்கையோட மற்ற புலிகள் கூட சண்டை போடவும் உதவியா இருக்கு. இப்போ நீங்க பிறந்து 2 வருடங்கள் ஆகுது. கேக்கு வெட்டின கையோட வேட்டைக்கு போறீங்க. உங்க தாய் ஆச்சரியப்படுற மாதிரி வேட்டையில செயல்படுவீங்க. உங்களோட வேட்டை திறன் முன்ன விட ரொம்பவே நல்லா வளர்ந்துருக்கு. வேட்டையில மற்ற குட்டிகளை விட ரொம்பவே வேகமா செயல்படுவீங்க. மான்கள், காட்டு பன்றிகள், காட்டெருமைகள், அப்புறம் முதலைகளையும் வேட்டையாடுவீங்க. நாளுக்கு நாள் உங்க சகோதரர்கள் கூட சண்டை தீவிரமாகுது. குறிப்பா சாப்பிடுற விஷயத்துல எப்பவுமே அடிதடியாவே இருக்கு. சில மாதங்கள் அப்புறம் ஒரு மாலை நேரம் நீங்க 4 பேரும் ஓய்வு எடுத்துட்டு இருக்கீங்க. அப்போ ஒரு காட்டு பன்றி நீங்க இருக்கிறது தெரியாம உங்களை நோக்கி வருது. உங்க தாய் உடனே அதை துரத்த ஆரம்பிக்குது. நீங்க என்னன்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே உங்க கால்கள் ஓட ஆரம்பிக்குது. வழக்கம் போல நீங்க போய் சேர்றதுக்குள்ளேயே உங்க தாய் அந்த காட்டு பன்றியை பிடிச்சிடுது. நீங்க சாப்பிடலான்னு ஆசையா கிட்ட போறீங்க. ஆனா உங்க தாய் உங்களை நெருங்க விடல. நேத்து வரைக்கும் பாசமா இருந்த உங்க தாய் இப்படி திடீர்னு சுயநலவதியா மாறினதை உங்களால நம்பவே முடியல. இனிமே உங்க வாழ்க்கைய நீங்க தனியா தான் பாத்துக்கணும். தாய் போனா என்ன, தம்பிங்க தான் கூடவே இருக்காங்களே. நீங்க 3 பேரும் ஒன்னா இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. சொந்தமா வேட்டையாடுவோம், முடியலையா யார்கிட்டயாவது அடிச்சு புடுங்கி சாப்பிடுவோம். கைவரிசைய தாய்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாமா?
சரி சரி, ரைட்டு.
பாவம்டா டே, அம்மா பாவம்டா.
அப்போ குளிக்கலம் போய்ங்க.
காட்டுல உணவு தேடி ரொம்ப தூரம் பயணிக்கிறீங்க. ஒரு வயதான சாம்பர் மான் உங்க கண்ணுல தென்படுது. உடனடியா அதை துரத்த ஆரம்பிக்கிறீங்க. அதோட உடல் ரொம்பவே பலவீனமா இருக்கிறதால அதால வேகமா ஓட முடியல. ஒரு வழியா 3 பேருமா சேர்ந்து அதை மடக்கி பிடிக்கிறீங்க. நொண்டி காலை வச்சுட்டு என்ன ஓட்டம் ஓடுது தம்பிங்கடா. எப்படியோ டீம் ஒர்க் பண்ணி பிடிச்சாச்சு. இனி 2 நாளைக்கு சோத்து பிரச்சனை இல்ல. ஆடச்சே, இத மறந்துட்டனே. இவனுங்க சில்லற பசங்கன்னு தெரிஞ்சும் கண்ணை மூண்டது நம்ம தப்புதான். அந்த பரதேசி சாமி கும்பிட்டு தான் சாப்பிடணும்னு சொன்னா அப்பவே யோசிச்சிருக்கணும். புலிகள் தனிமையில வாழக்கூடியது. தாயை விட்டு பிரிந்த சில நாட்கள்லயே குட்டிகளும் தனக்கான எல்லையை உருவாக்கி தனியா வாழ பழகிக்கும். நீங்களும் உங்களுக்கான ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கணும். அதோட நல்ல வேட்டையாடியும் பழகணும். பசி ரொம்பவே அதிகமா இருக்கு. நீங்க வேட்டையாட ஒரு சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து மறைஞ்சு உட்கார்ந்துருக்கீங்க. உங்க இடத்து பக்கம் ஒரு மான் கூட்டம் மேய்ஞ்சிக்கிட்டே வருது. காற்றோட்டம் உங்க பின்னாடி இருந்து வரதால உங்க வாசனை அதுங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க மெதுவா நகர்ந்து மறு திசைக்கு போறீங்க. மான்கள் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் ஓடக்கூடியது. அதோட மற்ற விலங்குகள் மாதிரி இல்லாம ஓட ஆரம்பிச்ச சில நொடிகள்லயே அதிகபட்ச வேகத்தை அதுங்களால அடைய முடியும். அப்புறம் தாவி குதிக்கிறதுலயும் உடனடியா திசையை மாத்தி ஓடுறதுலயும் மான்கள் ரொம்பவே திறமசாலிகள். உங்களாலையும் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்துல ஓட முடியும். ஆனா தொடர்ந்து 10 செகண்டுக்கு மேல முழு வேகத்துல ஓட முடியாது. அதனால தாக்குறதுக்கு முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க தாய் சொல்லி கொடுத்த பாடங்கள் எல்லாம் உங்க மண்டையில ஓடுது. நீங்க மெதுவா முன்னோக்கி நகர தொடங்குறீங்க. மான்கள் ரொம்பவே பிஸியா மேய்ஞ்சிட்டு இருக்கு. பொதுவா கூட்டமா மேயும் போது ஏதாவது ஒரு மான் காவல் காக்கும். வேட்டை மிருகங்கள் வருதான்னு தொடர்ந்து கண்காணிச்சுட்டே இருக்கும். அப்படி ஒரு தம்பி இங்கேயும் இருக்காரு. ஓ, இவரா? உங்க வாசனையை உணர்ந்த அது எச்சரிக்கை ஒலி எழுப்புது. நீங்க உடனே தாக்க ஆரம்பிக்கிறீங்க. ஆனா அதுங்க உங்ககிட்ட இருந்து எளிமையா தப்பிச்சு ஓடுது. தப்பிச்சிட்டோன்னு கொண்டாட்டமா? உன் ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்க ஒருத்தன் வருவான், வெயிட் பண்ணு. அடுத்த சில நாட்கள் வரிசையா தோல்வியிலே முடியுது. முயல்களும் பறவைகளும் மட்டுமே சாப்பிட கிடைக்குது. தொடர்ச்சியா வேட்டையில ஏற்படக்கூடிய தோல்விகள் உங்களை எந்த விதத்திலையும் பாதிக்கல. அதுக்கு பதிலா உங்க வேட்டை திறனை இன்னும் கூர்மைப்படுத்துது. கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வெற்றியை ருசிக்க ஆரம்பிக்கிறீங்க. வருடங்கள் ஓடுது. சின்ன வகை மான்கள், வயதான காட்டெருமைகள், காட்டுப்பன்றிகள், கரையில தூங்கக்கூடிய முதலைகள்னு உங்க மெனுவுல இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் சாப்பிட தொடங்குறீங்க. இப்போ உங்களுக்கு 5 வயசு ஆகுது. காட்டுல ஒரு பெரிய பகுதியே உங்க கட்டுப்பாட்டுல இருக்கு. அதோட நீங்க இனச்சேர்க்கைக்கும் தயாரா இருக்கீங்க. தூரத்துல ஒரு பெண் புலியோட சத்தம் கேக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கே தெரியும். நீங்க அந்த இடத்த நோக்கி போறீங்க. ஆனா அங்க வேற ஒரு ஆண் புலி வந்திருக்கு. புலிகள் பெரும்பாலும் இனச்சேர்க்கைக்காக சண்டை போடுறதில்ல. சண்டையில ஏற்படுற காயங்களையும் உயிரிழப்புகளையும் தவிர்க்க வலிமை குறைவா இருக்கிற ஆண் புலிகள் தானே பின்வாங்கிடும்.
இரண்டு ஆண் புலிகளும் ஒரே அளவுலையும் பலசாலியாகவும் இருந்தா அந்த சண்டை நடக்கிறத தவிர்க்க முடியாது. ஆனா உங்க ஆப்பனண்ட் கொஞ்சம் டம்மியா இருக்கிறதால நீங்க ஆம்ச காட்டி பயமுறுத்துறீங்க. சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்ட அந்த ஆண் புலி தன்னோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அப்புறம் பரம்பரை கௌரவம் எல்லாத்தையும் சொல்லி வாய்ப்பு கேக்குது. சில சமயங்கள்ல யார் கூட இணை சேரணும்னு பெண் புலிகள் கூட முடிவெடுக்கும். ரொம்ப பிற்போக்குத்தனமா இருக்குல்ல? ஃபெமினிஸ்டுகள் வாழ்க. ஆனா இந்த பெண் புலி உங்களை தான் தேர்வு செய்து இனச்சேர்க்கை காலங்கள்ல மட்டும்தான் புலிகள் ஒன்னா இருக்கிறத பார்க்க முடியும். ஆனா உங்களுக்கு காட்ட முடியாது. இனச்சேர்க்கை முடிந்ததும் வழக்கம் போல தனியா வாழ தொடங்கும். அதோட குட்டிகளை பாத்துக்கிறதுல ஆண் புலிகளுக்கு எந்த பங்கும் இல்ல. ஒரு வழியா சந்ததியை உருவாக்கியாச்சு. சொந்தமா வேட்டையாட இடமும் இருக்கு. அடுத்த சில ஆண்டுகள் போட்டிக்கு வர பல ஆண் புலிகள் கூட வீரமா சண்டை போடுறீங்க. சண்டையில கிடைக்கிற அனுபவம் உங்களை ஒரு தலை சிறந்த வேட்டை மிருகமா ஆக்குது. ஒவ்வொரு காலையும் உங்க எல்லை பகுதியை சுத்தி நடக்கிறீங்க. உங்களோட நடை ரொம்பவே இயல்பா இருக்கு. எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம, மனசுல சிறிதும் அச்சம் இல்லாம தன்னம்பிக்கையோட கம்பீரமா நடந்து வரீங்க. காட்டுல உங்க பாதசுவடுகள் மற்ற விலங்குகளுக்கு அச்சத்தையும் குழப்பத்தையும் உண்டாக்குது. உங்க கம்பீரமான குரல் ஒட்டுமொத்த காட்டையும் அமைதியடைய செய்யுது. இப்போல்லாம் நீங்க அடிக்கடி வேட்டையாடுறதில்ல. மிருகங்கள் உங்க பக்கத்துல வந்தா கூட நீங்க தாக்குறதில்ல. இதுதான் நீங்க கத்துக்கிட்ட மிக முக்கியமான வாழ்க்கை பாடம். என்னதான் அதிகப்படியான திறமையும் அனுபவமும் உங்ககிட்ட இருந்தாலும் உங்க பலத்தை எங்க, எப்போ, யார்கிட்ட பயன்படுத்தணுங்கிற பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. இந்த குணாதிசயம்தான் உங்களை மற்ற விலங்குகளை விட தனித்துவமா காட்டுது. இப்போ உங்களுக்கு 15 வயசு ஆகுது. உடல் தளர்வடைந்து பற்கள் வலுவிழந்து காணப்படுது. செரிமான பிரச்சனை இருக்கிறதால பசி உணர்வு ரொம்பவே குறைஞ்சு போயிருக்கு. ஆனாலும் உங்களோட தன்னம்பிக்கையும் வீரமும் இன்னும் கொஞ்சம் கூட குறையல. வழக்கம் போல ஒரு நாள் உங்க எல்லையை சுத்தி பார்க்க போறீங்க. அப்போ வேற ஒரு வளர்ந்த ஆண் புலி உங்களை நோக்கி வருது. அது கூட சண்டை போட்டு உங்களால ஜெயிக்க முடியாது. ஆனாலும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வேட்டை மிருகம் பின்வாங்க தயாரா இல்ல. அது உங்களை தாக்க தொடங்குது. நீங்களும் அதை பலமா திருப்பி தாக்குறீங்க. அது இளமையா இருக்கிறதால ரொம்பவே சுறுசுறுப்பா சண்டை போடுது. ஆனாலும் உங்களோட ஒரு அடிக்கு அதால தாக்கு பிடிக்க முடியல. ரெண்டு பேர் உடல்லையும் காயங்கள் நிறைய ஏற்பட்டிருக்கு. சிறிது நேரத்திலேயே அது எழுந்து வந்து உங்களை மீண்டும் தாக்க ஆரம்பிக்குது. அதிக நேரம் சண்டை போட்டதால நீங்க ரொம்பவே சோர்ந்து போயிட்டீங்க. வேற வழி இல்லாததால நீங்க பின் வாங்குறீங்க. உடல்ல காயங்களோட அந்த இடத்தை விட்டு போறீங்க. பசி ரொம்பவே அதிகமா இருக்கு. தூரத்துல ஒரு மான் கூட்டம் தெரியுது. இருங்க, அந்த கோமாளி இருக்கானான்னு பாருங்க. வேணா விட்டுருங்க, வயசானவன் கூட பார்க்காம அசிங்கப்படுத்திரும். அடுத்த சில நாட்கள் பல விலங்குகளை வேட்டையாட ட்ரை பண்ணி தோத்து போறீங்க. உடல்ல காயங்கள் ரொம்ப மோசமா இருக்கு. ரத்தம் அதிகமா வெளியேறினதால உடல் ரொம்பவே பலவீனமா காணப்படுது. 2 வாரங்களாகியும் உங்களுக்கு எந்த உணவும் கிடைக்கல. கொஞ்சம் கொஞ்சமா பசி உணர்வும் மறந்து போகுது. உங்க கம்பீரமான நடை தளர்ந்து நீங்க பயணிக்கிற ஒவ்வொரு இடமும் பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்துது. நீங்க செலவழிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு பல மணி நேரம் ஆன மாதிரி தோணுது. மரங்கள்ல பறவைகள் இல்ல.
விலங்குகள் நடமாட்டமும் இல்ல. ஒட்டுமொத்த காட்டுலயும் நீங்க தனிச்சு விடப்பட்ட மாதிரி தோணுது. வெயில் அதிகமா இருக்கு. தொண்டை வறண்டு போய் கொஞ்சம் கொஞ்சமா மயக்கம் வர தொடங்குது. பக்கத்துல இருக்கிற ஒரு மரத்துக்கிட்ட போய் மெதுவா சாஞ்சு படுக்கிறீங்க.